ரெண்டு நிமிஷத்தில் உங்கள் முடி நிரந்தரமான கருமையை கொடுக்குமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து எல்லாத்துக்குமே ஒத்துக்குங்க. இளநரைகள் இருந்தாலும் சரி, முதுநரைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நரைமுடிகளே வராமல் இருக்கிறவங்க கூட இந்த டையை வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அவங்க முடி வந்து நேச்சுரலாகவே நல்லா கருமையாக வளர ஆரம்பிச்சிடும். நரைமுடிகள்ன்றது ஒன்று கூட எட்டி பார்க்காதுங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து முக்கியமான பொருள்களை நம்ம சேர்த்து இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சூப்பராக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது, எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டை வந்து சூப்பரான ஹேர் டைங்க. இந்த மாதிரி செம்பருத்தி பூக்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பொடி கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூக்களை வந்து நம்ம அடியில் உள்ள காம்புகள்லாம் கிள்ளிட்டு பூக்களை மட்டுமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பூக்கள் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பூ கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக செம்பருத்தி பூவோட பொடி வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பூக்களை வந்து நம்ம எடுத்துட்டோம். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த செம்பருத்தி பூக்களோட நம்ம முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை வறுத்து நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். வெறும் கருஞ்சீரகமாக போட்டோம்னா நமக்கு நல்லா அரைப்படாது. அதனால் நான் வறுத்து பொடியாக வச்சுருக்கேன். இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நாம் இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னா லெமன் தாங்க, அதாவது எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நான் ஒரு பாதி பழம் அளவில் எடுத்திருக்கேன். அதை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு, ஒரு பழத்தை ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நாலு துண்டாக போட்டிருக்கேன். அந்த ஆஃபை வந்து நாலு பீஸாக போட்டு இதில் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த மூணு பொருள் மட்டும்தான். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாமல் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த கருஞ்சீரக கருஞ்சீரகத்தோட கருமை கலரும் இந்த செம்பருத்தி பூவில் ஒரு பர்பிள் கலர் வரும், அந்த கலரும் சேர்ந்து நல்ல ஒரு கலர் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதில் நம்ம லெமன்லாம் சேர்த்ததுனால நம்ம இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் மட்டும் இதில் ஆட் ஆகிருக்கும். நம்ம ஏன் தோலோடு அரைச்சோம் அப்படின்னா நல்ல வந்து அந்த புளிப்பு தன்மை வந்து இதில் வந்து கிடைக்கும். அதுக்காக நம்ம ஃபுல்லாகவே சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணால் தான் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். பாருங்கள், லெமன் நல்லா அரைஞ்சி அந்த தோல் மட்டும் இருக்குது. அதனால் நம்ம வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா தான் நமக்கு நல்லா பியூரான ஒரு ஹேர் டை நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா அப்ளை பண்ணும்போது திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்ல வரேன். இப்போ நம்ம இதை வந்து மறுபடியும் இதே ஜார்லேயே போட்டுட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மூடியில் இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம், அதையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அலம்பி உள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்கள் இதனுடைய கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு செம்பருத்தி பூக்கள் எவ்வளோ கிடைச்சாலும் சரி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நான் எடுக்கும்போதே என் கையில் அந்தளவுக்கு பிடிக்குது, நல்லா கலர் கொடுக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் கிடச்சிதுன்னா அதை வந்து ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நெல்லிக்காய் பொடி, அதாவது ஆம்லா பவுடர் இருக்குல்ல, அந்த நெல்லிக்காய் பொடியை நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நம்ம நல்லா அதை வந்து கலந்து விட்டுடலாம். இதை கலந்த உடனே நல்லா உங்களுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். பாருங்கள், நல்லா அந்த கட்டிகள் இல்லாமல் இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இளநரைகள் உள்ளவங்களுக்கு இதை வந்து டைரெக்டாக இப்படியே அவங்க ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா போதுங்க, இளநரைகள்லாம் இருந்த இடமே தெரியாது. அந்தளவுக்கு இது ஒரு அமேசிங்கான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஷாம்பூலாம் போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து நமக்கு வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து நல்ல ஒரு ஷாம்பூ கண்டிஷ்னர் மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். அதனால் இதுக்காக தனியாலாம் ஷாம்பு யூஸ் பண்ண அவசியமே இல்லை. நீங்கள் அப்படியே நல்லா நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கலாம். முடி வந்து சாஃப்டாக சில்கியாக மாறிடும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா நம்ம கலந்தாச்சு. கன்சிஸ்டன்சி நல்லா ஒரு திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கலந்து வச்சுருக்க ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து நம்ம இந்த மாதிரி இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து தண்ணி சேர்ப்போம். நம்மளும் தண்ணி சேர்க்க தான் போகிறோம். அதாவது எவ்வளோ தண்ணி அப்படின்றது ரொம்ப முக்கியம். கால் டம்ளர் அளவுக்கு, அதாவது இது குட்டி டம்ளருங்க கப்பு, அதனால் நான் இதில் வந்து கால் அளவு தான் எடுத்திருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம சேர்ப்போம், அது மாதிரி இல்லை. இது வந்து கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. இந்த தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி கொதிச்சு நமக்கு வரும்பொழுது தண்ணி வந்து எப் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. நான் சன்ரைஸ் காஃபி பவுடர் வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன் பாருங்கள். ரெண்டு பேக்கெட் இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து காஃபி தூள் சேர்க்கும் பொழுது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க.
இதுக்கு பதிலாக நீங்கள் டீ டிகாஷன் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி முதவே நீங்கள் நல்லா டிகாஷனை வந்து ரெடி பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம கம்மியாக தண்ணி வச்சுருக்கறனால நல்லா திக்காக ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கலர் எந்த அளவுக்கு ஒரு டார்க். நம்ம நல்லா முடியல கலர் பிடிக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் கூட இது திக்காக மாறட்டும். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்களா? இப்போ இதில் வந்து நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா ஒரு பொடியை வந்து சேர்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா சிரட்டை கறின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது சிரட்டை, அதாவது கொட்டாங்குச்சியை நல்லா கரிச்சிட்டு அதனுடைய அந்த கறியை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்க பொடி தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறது. இது சேர்க்கறதுனால நம்ம முடியில் வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நேச்சுரலாக நம்ம பிளாக்காக மாற்றி கொடுக்கும் நம்ம முடியை. அந்த பொடியை தான் இதில் வந்து நம்ம சேர்க்குறோம். இப்போ சேர்த்த உடனே இன்னும் நமக்கு நல்லா திக்காக மாறி கலர் செம்மையான ஒரு கலரில் மாறிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த ஜூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி தான் இருக்கணும். தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்துறாதீங்க, நம்ம முடியிலேயே அப்புறம் பிடிக்காது, அதுக்காக சொல்ல வரேன். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாமே சேர்ந்து நமக்கு ஒரு சூப்பரான ஹேர் டையாக வரும். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர்னு சொல்கிறதோட இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா செம்மையாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுத்துரும். எல்லா ஹேர் டையும் எல்லாத்துக்குமே ரிசல்ட் தரு தரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு சிலருக்கு ஒரு சில ஹேர் டை ஒத்துக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு ஒரு சில ஹேர் டை ஒத்துக்காமல் கூட போகலாம். அதனால் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டை நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். செம்பருத்தி பூக்கள் கிடைச்சா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. ரொம்ப ஈஸியாக இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நல்லா திக்காக மாறி வரட்டும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சாலும் எந்த தவறுகளும் இல்லை, வச்சு தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மிச்சம் உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டு இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே உங்கள் முடியில் வந்து நல்லா வந்து பிடிக்கும். இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் இதுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா நம்ம நெல்லிக்காய் பொடி சேர்த்துருக்கோம், கருஞ்சீரக பொடி சேர்த்துருக்கோம், சிரட்டைக்கறி சேர்த்துருக்கோம், காஃபி பவுடர் வந்து சேர்த்துருக்கோம். இது எல்லாம் சேர்க்கும் பொழுது நம்ம முடியில நல்ல ஒரு கருமை நிறத்தை கொடுக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம்.
அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. லெமன் வந்து நீங்கள் ஜூஸாக ஆட் பண்ணுறதோட அப்படியே தோலோடு போட்டு அரைச்சி எடுத்துருங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காக வரட்டும், அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். போதும், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம ஹேர்லாம் எடுத்து அப்ளை பண்ண வேண்டியதாங்க. கொஞ்சம் ஆறட்டும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், டை வந்து நமக்கு சூப்பராக ஆறிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க்கு கலர் கிடச்சிருக்கு. ஒரு அரை மணி நேரம் மட்டும் இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா போதும். நம்ம எடுத்து ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் எடுத்து காட்டுறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வேறு எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும், அதாவது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் இதில் தாராளமாக அவரி பொடியை மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே உள்ளவங்க, இளநரைகள் இருக்கிறவங்க, அப்படி அப்படி இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அவரி பொடியை ஆட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே ஹேரில் இதை டைரெக்டாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மிச்சம் இருந்தால் நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்லா வந்து உங்கள் முடியை வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ நம்ம டையெல்லாம் பவுலுக்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியது தான். இதில் வேறு எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. அப்ளை பண்ணும்பொழுது நம்ம ஹேர் வந்து நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணதாக இருக்கணும். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்கள் முடியில் வந்து அரை மணி நேரத்துலேயே நல்லா வந்து பிளாக் வந்து ஒட்டிக்கும், நல்லா கருப்பாக மாறிடும் உங்கள் முடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். பார்க்கலாம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது.